கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
வருங்கால காவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. அதற்கான ஹால் டிக்கெட்டை டிஎன்யூஎஸ்ஆர்பி அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்தில் இந்த போலீஸ் எக்ஸாமுக்காக தொடர்ச்சியாக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் பயமும் பதட்டமும் அடைஞ்சிருப்பீங்க. எனக்கு கூட நிறைய பேர் கால் பண்ணிகிட்ருக்கிறீங்க. பயத்தாலையும் பதட்டத்தாலையும் எதையுமே சாதிக்க முடியாது. இதை வந்து நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். நீங்கள் பயப்படுறதுனாலையோ பதட்டப்படுறதுனாலையோ எந்த ஒரு விஷயமும் மாற போகிறதில்ல. மாறாக உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் கண்டிப்பாக குறையும். சரிங்களா? அதனால் இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு நாட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது கடைசி நேரத்து உபதேசமாக இருக்க போகுது. சரிங்களா? உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். அறிவியல், சமூக அறிவியல், மொழித்திறன் தமிழ், கணிதம், உளவியல், சரிங்களா, நடப்பு நிகழ்வுகள், இது எல்லாம் எப்படி படிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இத்தனை நாளாக நல்லாவே படிச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் எக்ஸாமை நினச்சி பயப்பட தேவையில்லை. இந்த கடைசி நேரத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற நுணுக்கங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எப்படி படிக்கணும்னு நான் சொல்லித்தர போகிறதில்ல. இந்த கடைசி நேரத்தை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இப்படி பண்ணால் நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்ற அந்த ரகசியத்தை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதாக மட்டும்தான் இருக்க போகுது. அடுத்து வர ரெண்டு நிமிஷத்தில் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகிற இந்த தேர்வை நீங்கள் எப்படி வந்து ரொம்ப எளிமையாக எதிர்கொண்டு வெற்றி அடையணும், எப்படி வந்து அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய TELEGRAM CHANNEL LINK வந்து கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் இது வரைக்கும் நம்ம காவல் சிங்கம் அப்படின்ற ரொம்ப பெஸ்ட்டான ஒரு டெஸ்ட் சீரியஸை போலீஸுக்காக கொண்டு போயிருந்தோம் இல்லையா? அந்த கொஸ்டின்ஸை எல்லாத்தையும் பத்து பத்து கொஸ்டினாக கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அந்த கொஸ்டினை எல்லாம் ரிவிஷன் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த நாற்பத்தஞ்சு கொஸ்டின் பொது அறிவாக இருக்கட்டும், அல்லது இருபத்தஞ்சி மார்க்கு உளவியலாக இருக்கட்டும், மொழித்திறன் தமிழ், கணிதம், உளவியல், இது எல்லாத்துக்குமே அதில் கொடுத்துருக்கிற கொஸ்டின்ஸை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். அது தவிர்த்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் டாப் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் நம்ம ஸ்கூல் புக்கிலேருந்து சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் பார்ட்லேருந்து எடுத்துருக்குறோம். அதை நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த கடைசி நேரத்தில் புத்தகத்தை எடுத்து பெரட்டிக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பராக நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். நூறு சதவீதம் நீங்கள் இதில் பார்க்குற கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக நம்ம போலீஸ் எக்ஸாமில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்களோ அதுபோல் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம் செட் பண்ணி நம்ம வந்து பயிற்சி வந்து கொடுத்துட்ருக்குறோம். தமிழகத்திலேயே மிகவும் சிறப்பாக காவலர் தேர்வுக்காக பிரத்யேகமான பயிற்சியை நமது பயிற்சி மையத்தில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கடைசி நேரத்தில் கண்டிப்பாக நம்ம கொடுக்குற இந்த கொஷின்ஸை மட்டும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். இதிலிருந்தே நீங்கள் எக்ஸாமில் பார்க்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். எல்லா கேள்வியுமே நம்ம கொஷின் பேப்பரில் பார்த்த கேள்வியாக தான் இருக்கும். எதுவுமே உங்களுக்கு புதிதாக இருக்க போகிறதில்ல. அப்படி ஒரு ரெண்டு கொஷின் புதுசாக இருந்துருச்சு அப்படின்னாலும் அது உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்க போகிறதில்ல, உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருக்க போகிறதில்ல. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. எழுபதுக்கு எழுபது எடுக்கணுன்றது உங்களோட டார்கெட் கிடையாது. எழுபதுக்கு ஒரு அறுபத்தாறு அறுபத்தேழு எடுத்தால் போதும், சரிங்களா? அதே போல் கட் ஆஃப் மார்க் அப்படின்னு சொல்லும்பொழுது அறுபத்தி ரெண்டு மார்க் நீங்கள் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணணும். அறுபத்தி ரெண்டு கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணணும். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனே அன்னைக்கு மதியமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு வந்து அட்மிஷன் போட்டுருவோம். ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான், எங்களுடைய பசங்க இல்லாமல் ஒரு ஐம்பது பேருக்கு மட்டும் ஃபிசிக்கல் வந்து எக்ஸ்ட்ரா சொல்லிக் கொடுக்கறதுக்கு பிளேஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? உணவோட விடுதியோட ஒரே இடத்துல உங்களுக்கு மைதானமும் இருக்க போகுது, சரிங்களா? அப்போ அப்போ ஜாயின் பண்ணணுன்றவங்களும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த கடைசி நேரத்தில் பயப்படாதீங்கப்பா. கரண்ட் அஃபேர்ஸு நம்ம கொடுக்குறத மட்டும் பாருங்கள். கடைசியாக ஒரு எட்டு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் யூடியூப் சேனலில். அதை மட்டும் நீங்கள் சால்வ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே ஆன்சர். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், கடைசி நேரத்தில் நீங்கள் புத்தகங்களில் போய் பக்கம் பக்கமாக பெரட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு.
பண்ணிடலாம்.
இந்த கடைசி நேரம்ன்றது நிறைய கொஸ்டின்ஸை நீங்கள் படித்த கொஸ்டின்ஸை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் பார்க்கும் பொழுது எக்ஸாமுக்கு அது அப்படியே வந்துடும். சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டு வந்துடலாம். உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதில் எல்லா கொஸ்டின்ஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடைகிறதுக்கு நமது பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.